வழக்கில் விடுபட்டு போன ஒரு பெரிய வீடியோ வந்துருக்குது அதை பெற்றோரை பார்க்க வந்திருக்காங்க அதில் வந்து வரதட்சணைக்கான வந்து கொடுமைக்கான முறையில் வந்து ஆதாரம் அதை தான் அந்த அந்த சொல்லி நகை பணம் வந்து வேண்டும் இன்னும் வேண்டும் எங்கள் அந்தஸ்து போடலன்னு சொல்லியிருக்காங்க இதை விட எனக்கு ஒன்று இன்னொரு பல சம்பவம் நடந்துருக்கலாம் பல சம்பவம் அதை ஒன்றை வச்சுட்டே முடிவு பண்ணக்கூடாது எப்பயுமே ஏற்கனவே இவங்க டிரான்ஸ்ஃபர் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் கேட்டிருக்காங்க இந்த வழக்கை வந்து சிபிசிஐடிக்கோ வேறு ஒரு நியாயமான விசாரணைக்கு உடனும் இதில் காவல்துறை சரியான நடந்துக்கணும் சொல்லி போட்டுருக்க இந்த வழக்கில் வந்து ஏதோ ஒரு வழக்கு ஆய் போச்சு அதுக்கப்புறம் வந்து ஊடகங்களை வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி காவல்துறை நடந்திருக்கிற மாதிரி பார்க்குறேன் அதனால் அந்த கோப்புகள் அப்புறம் வாங்கிட்டேன் வாங்கி அந்த ஸ்டடி பண்ண போறான் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அடிப்படை அடிப்படைப்புறம் இருக்குது இதில் கொடுத்துருக்காங்க அப்போ அவங்க அப்பா அம்மா ஏன் சேர்த்து

சிவகுமார் குடும்பத்திற்கு ஜாமீன் கிடைச்சதுல மிகப்பெரிய பங்கு அரசியல் பின்புலம் வகிக்கிறதா சொல்றாங்க எந்த அளவுக்கு இந்த குடும்பத்திற்கு அரசியல் பின்புலம் இருக்கலாம் அவங்க அந்த பையனுடைய தாத்தா இருக்காங்க திருப்பூர் கிருஷ்ணன் அவருடைய செல்வாக்கு இருக்கலாம் அதாவது இருக்கலாம் தெரியல இந்த குடும்பம் வந்து இந்த பெண்ணை பண்ணிருக்கிற சித்திரவதை இருக்கு பாருங்க அது என்ன காமிக்குதுன்னா அந்த பொண்ணை ஒரு மனநோயாளிக்கு உட்படுத்தி தான் அந்த பொண்ணு செத்து போயிருக்கு அதை மறைக்கிறதுக்கு வந்து ஆரம்பத்திலேயே முடிவு விட்டாங்க அந்த அளவுக்கு செல்வாக்கு வச்சுருக்கு ஆனால் தான் ஒரு ஊடகத்து மூலிமா பரப்புகிறாங்க பல செய்தியை பரப்புறாங்க இதை வந்து சரியான பெரிய அங்கே காவல்துறை வந்து ஆரம்பத்தில் எடுத்துருந்தாங்கன்னா விஷயம் வேறு டேஸ்ட் டெய்லி டேஸ்ட் டெய்லி அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம் இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த வழக்கறிஞர் திரு பாபா மோகன் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் சார் தமிழகத்தையே ஒழுக்கிய ஒரு வழக்குனா ரிதன்யா அவர்களுடைய வழக்கு சொல்லலாம் இந்த வழக்குல அவங்களுடைய மாமியார் குடும்பம் சித்ராதேவி ஈஸ்வரமூர்த்தி கணவர் கவின்குமார் ஆகிய மூன்று பேருக்கும் ஜாமீன் கிடைச்சிருச்சு இதை கேட்ட அனைவருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு சார் இந்த கேஸ் நீங்கள் தான் வாதாடுறீங்க எப்படி இருக்கு இந்த கேஸினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படின்றது இல்லை இப்போ முதல்ல முதல்ல எனக்கு சந்தித்தாங்க அப்போ நான் வந்து டிஎஸ்பிட்ட போய் முதல்ல விவரம்லாம் கேட்டேன் தான் எனக்கு நமக்கு தெரிய வந்தது இந்த வழக்கில் விடுபட்டு போன ஒரு பெரிய வீடியோ வந்துருக்குது அதை பெற்றோரே பார்க்க வந்திருக்காங்க அதில் வந்து வரதட்சணைக்கான வந்து கொடுமைக்கான முறையில் வந்து ஆதாரம் வந்துருக்கு அதை தான் அந்த சொல்லுது தெளிவாக இருந்திருக்காங்க தெளிவாக இருந்திருக்கா அது வந்து ஏற்கனவே ஒன்பது வீடியோ கொடுத்துருக்காங்க ஆனால் இந்த பத்தாவது வீடியோ தெரியலான்னா அவருக்கு அந்த மன செலையே இருந்திருக்கார் போகிறாங்க அதை நாம் எடுத்த உடனே வந்து நீங்கள் உடைய டிஎஸ்பியோட கொடுங்கன்னு சொன்னோம் அவங்க பெயில் ஏற்கனவே போட்டி இருக்காங்க அப்போ ஒன்று இதை முறைப்படி காவல்துறை வந்து நீதிமன்றத்தில் போட்ட ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டில் இந்த புதிய ஆதாரம் கிடச்சின்னு போடலை முதல்ல என்ன போட்டிருக்காங்கன்னா அதை ஒரு தற்கொலை மாதிரி நினச்சிக்கிறாங்க ரெண்டாவது தடவை மக்கள்லாம் போராடுறதுக்கப்புறமேலு அது வந்து என்னென்னா அது தான தற்கொலைக்கு முயற்சின்னு போடுறாங்க தூண்டுதல்னு போடுறாங்க அப்போ அபார்ட்மெண்ட் டு கமிட் சூஸ்னால் த்ரீ நாட் சிக்ஸ் பழையகேஸு இப்போ இதில் வரும் அதில் போட்டிருக்காங்க ஆனால் உண்மையில் இது வந்து வரதட்சணை கொலை அதோடு சேர்ந்தது மன உளைச்சல் உடல் ரீதியாக மன ரீதியாக ஏற்பட்ட உளைச்சலில் இருக்குது அப்போ வந்து வேறு வழக்கறிஞர்கள் மூலிமா அவங்க ஆஜராகிட்டு இருந்தாங்க அவை நாம் வந்து அவங்க பண்ணிட்டுன்னு விட்டுருந்தோம் ஆனால் இப்போ பார்த்தோம்னா அந்த வழக்கில் வந்து ஏற்கனவே வந்து ஸ்டேட்டஸ் இந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் போட்டிருக்காங்க போலீஸாரு விசாரணை முடிஞ்சுது வாய்ஸ் டெஸ்ட் மட்டும் போயிட்டு வர வேண்டியிருக்குது அது வரைக்கும் அவங்க உள்ளே வச்சுருக்கேன் அவசியம்னு சொல்லி வெயில் விட்டாங்க அப்போ தான் அவங்க வந்து எங்களை சொல்லும்போது மீண்டும் வந்தாங்க வந்து அப்போ நான் உடனே அந்த வழக்கு கோப்பெல்லாம் பார்த்தேன் பார்த்தபோது என்ன ஏற்கனவே இவங்க டிரான்ஸ்ஃபர் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் கேட்டிருக்காங்க இந்த வழக்கை வந்து சிபிசிஐடிக்கோ வேறு ஒரு நியாயமான விசாரணைக்கோ உடனும் இதில் காவல்துறை சரியான நடத்துக்கலன்னு சொல்லி போட்டிருக்காங்க அப்படி சொல்லியிருக்காங்க தவிர இந்த கடைசியாக கிடச்சிருக்கிற வீடியோ சம்மந்தமாக ஏன் அந்த போலீஸார வந்து அதை நீதிமன்றத்துக்கு முன்னால் வைக்கல ஏன்னா சாதாரணமாக அந்த மாதிரி வரதட்சணை கொலைன்னு சொச்சுன்னா இது ஒரு அதாவது ஒரு கொலைக்கு தூண்டுவது என்பது வேறு அதை காற்றல் கொடியது வந்து வரதட்சணை கொலை ஏன்னா வரதட்சணை கொலை சட்டம் வந்துடுது ஏழு ஆண்டுகள் ஆனாவே அது ஆடியோ விசாரிக்கிறது ஆனால் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் தனி தான் இந்த வடக்கில் வந்து ஏதோ ஒரு வழக்கு போச்சு அதுக்கப்புறம் வந்து ஊடகங்களை வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி காவல்துறை நடந்திருக்கிற மாதிரி பார்க்குறேன் அதனால் அந்த கோப்புல அப்புறம் வாங்கிட்டேன் நான் வாங்கி அந்த ஸ்டடி பண்ண போகிறேன் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் கேட்குறதுக்குரிய அடிப்படைப்புறம் இருக்குது ஏன்னா இந்த வழக்கை வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாவை வந்து அவங்க ஒன்றுமே பண்ணல அப்புறம் ஒரு பெரிய ஏன்னா இதில் கொடுத்துருக்காங்க போகிறாங்க அப்போ அவங்க அப்பா அம்மாவை ஏன் சேர்த்துல அது மட்டும் இல்லை இந்த காவல்துறையில் ஏற்கனவே வந்து சம்பளத்துக்கு வந்துட்டாங்க வந்தபோதே இந்த வழக்கை காவல்துறை விசாரணை தொடங்கிட்டாங்க அப்படி இருக்கும் எதுக்கு தனியா நீங்கள் கொண்டு வாங்கணும் இப்படிலாம் பல விஷயம் இருக்குது இதெல்லாம் நம்ம வந்து ஏன் விசாரிக்கல அப்போ இதுக்கு ஒரு இன்னொரு புன விசாரணைக்கு போக வேண்டிய அவசியம் என்னங்கிறதெல்லாம் நான் அதை கோப்புகளை படிச்சுட்டு அறிக்கை கூட ஒழுங்கா சமர்ப்பிக்கலை அப்படின்னு நீதிபதி அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தாங்க ஏன் அது கூட என்ன ஒழுங்கா அறிக்கை சமர்ப்பிக்க முடியலன்னா அப்போ என்ன வேலையை இவங்க பார்த்துட்டு இருக்காங்கன்ற கேள்வி வருது சரியானதான் அது வந்து வேல்முருகன் ஐயா கேட்டார் வேல்முருகன் ஐயா கேட்டு இந்த வழக்கு இதுக்கெல்லாம் முடிக்கணும்னு சொன்னவரே அவர் தான் அது ஏன் அப்படி சொல்றாங்கன்னா எப்பயுமே வந்து அவங்க என்ன சாப்பிட்டாங்க அந்த விஷம் சாப்பிட்ருக்கான்னு சொல்லி பாய்சன் இருக்குல்லங்க அது வந்து விசரா டெஸ்ட்டுக்கு போகும் உள்ளுறுப்பு சோதனைன்னு சொல்லி அதை எடுத்து அனுப்புவாங்க அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் அது என்னன்னு தெரிஞ்சுக்குவாங்க இதுக்கிடையில் வந்து வீடியோவில் பேசின வாய்ஸ் மெசேஜ் இருக்குது இதை அந்த உடற்குராய்வு அறிக்கையை கூட ப்ராப்பராக அவங்க வந்து சமூக பண்ணாங்கன்னா கோவம் வெளிமுருகன் இந்த ஜட்ஜவர்களுக்கு இப்போயும் நாம் பார்க்குறோம் இந்த வழக்கில் வந்து நீங்கள் என்ன பண்ணுன்னா வடிவங்கள் பல மாதிரி இருக்கும் எப்பயுமே கொடூரங்கிற வார்த்தை குருயிலிட்டிங்கிற வார்த்தை இருக்குல்ல ஃபோர் நைன்டி எயிட் ஏ பல கேஸில் வந்து ஃபோர் நைன்டி எயிட் ஏ இன்னொன்று வந்து ஃபோர் நைன்ட்டி ஏங்கிறது ஹராஸ்மெண்ட்டு ஒரு பெண்ணை வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவங்க தற்கொலை செய்கிற அளவுக்கு வந்து அல்லது அவங்களுடைய காயங்களை ஏற்படுத்துகிற அளவுக்கு துன்புறுத்துறது இந்த ஹராஸ்மெண்ட்டு குரூலிட்டிங்கிற வார்த்தைக்கு டெஃபனேஷன் கிடையாது ஏன்னா குருயிலிட்டி பல வகையில் இருக்கும் உடல் ரீதியாக அடித்தா தான் அவங்க கொடுமைன்னு கிடையாது ரீதியாக துன்புறுத்தினாலும் அதுவும் குரூலிட்டி தான் அப்போ இதையெல்லாம் பார்க்குற பார்வையிருக்கலைங்க எழுபத்தி எட்டு நாட்களில் ஒரு பெண்ணு படித்த பொண்ணு அவள் வந்து இந்த அளவுக்கு போயிருக்கான்னு சொன்னா அதுக்கு காரணம் என்னங்கிற தெளிவா இதுக்கெல்லாம் காரணமே இவங்க தான் அதில் நான் இப்போ பார்த்தேன் இது நாளைக்கு போலீஸுக்கு தேவைப்பட்டால் கொடுங்கப்பான்னு சொல்லுறான் அப்போ தெளிவாக சொல்லிருக்கிறான் அவங்க தான் இதுக்கெல்லாம் காரணம் என்ன சித்தராதை பண்ணியிருக்காங்க அவன் ஒரு பக்கம் ஹோட்டல் ரீதியாக பண்ணுறது பண்ணுறான் இவன் வந்து பெண்ணை அந்த பெண்ணை வந்து உடலை போச்சு சொன்னி வந்து சாப்பிடாமல் இருக்கிற திங்கிறதுக்கு வந்திருக்கு இப்படிலாம் இருக்கிறான் இது மட்டும் அதெல்லாம் மட்டும் இல்லை வரதட்சணை கொடுமையும் சேர்ந்துருக்குன்னு பார்க்குறோம் அப்போ இதை இப் இதை பார்க்குற பார்வை சரியாக இருக்கணும் இது எந்தளவுக்கு அந்த வந்து இன்வெஸ்டிகேட்டிங் பண்ணால் நமக்கு தெரில அதனால் இப்போ நம்ம சொன்ன போகிறோம்னா இதை வேறு ஒரு இதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் இவங்க வந்து வெளியே விட்டது என்பதே முறையான முறையில் வந்து அவங்க எல்லா விடயங்களையும் வைக்கல வச்சிருந்தாங்க சொன்னால் நீதிபதி வந்து கண்டிப்பாரு அதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்த காலத்துக்கு ஏ இப்போ ரிதன்யாவுக்கு எதிர்த்தாப்பில் ஒரு வீடியோலாம் சிசிடிவி காட்சிகள்லாம் வெளியாச்சு கவின் குமார் ரிதன்யாவை அப்படி தாங்குற மாதிரி அந்த சிசிடிவி காட்சியெல்லாம் வெளியாகி மக்களுக்கு எப்படி இருந்ததுன்னா நல்ல பையனாக இருக்கானே இவனா இப்படி பண்ணியிருப்பான் ஏன் அபாண்டமாக போய் போடுவீங்க பொண்ணு சேர்த்து போச்சுன்றதுக்காக இப்பெல்லாம் சொல்லாமான்னு சில பேர் சொல்லியிருந்தாங்க அந்த சிசிடிவி காட்சிகள் வந்து எந்த ஒரு அடிப்படையில் வெளியாச்சு இதை யார் வெளியிட்டாங்கன்ற வேறு யாரும் கிடையாது அவங்க அப்பா தான் அந்த கவின் குமாரோட குடும்பத்தார் தான் அவங்களுக்கு வந்து செல்வாக்கையும் பணம் எல்லாத்தையும் வச்சு சிவா வீடியோவில் போட்டுக்கிட்டா சொல்கிறாங்க நானும் அதெல்லாம் பார்க்கல பார்க்குனது வந்து அந்த மாதிரி ஒரு கூட்டமே இருக்குது ஸ்ரீமதி வடக்கில் ஸ்ரீமதி வந்து அந்த மூன்று மாடிகள் இருந்து கீழே விழுந்து இறந்து போனதை ஒரு செய்தி கொடூரமானது நாட்டில் வந்து அந்த அந்த பெண்ணை வந்து மேலேருந்து கீழே விழுந்ததுக்கான காரணம் வந்து உண்மையான காரணத்தை கிளம்பிக்குன்னு சொன்னால் ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்து நான் போலீஸ்காரன் ஏற்கனவே அந்த முடிவுக்கு தகுந்த மாதிரி சவுக்கு சங்கர் போட்டார் அதில் நான் இப்போ ஊடகத்தை யாரையும் குறைய சொல்லல ஆனால் நீங்கள் போட்டது விசாரிக்காமல் போட்டது ஒரு பெண்ணுடைய மாண்பனை வந்து கேவலப்படுத்துனேன் அவங்க அம்மாவை கேவலப்படுத்துனேன் அப்போ மக்கள் மத்தியில் எப்பயுமே பதிவு எப்பயுமே இந்த மாதிரி ஊடகங்களுக்கு விழிச்சா அப்படியே பதிஞ்சு போயிடும் அவனுக்கு எதையுமே ஆய்ந்து பார்க்குறது தான் அவன் அறிவியல் அதுதான் உண்மை எப்பயுமே அந்த மாதிரி ஊடகத்தில் வந்து பண்ணக்கூடிய சில ஊடகங்கள் இருக்காங்க அந்த மாதிரி தான் இவங்க எதையும் வந்து கேவலப்படுத்தியிருக்காங்க அது தப்பது நான் அதை வந்து முறைப்படி அதெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுக்கிறோம் அந்த புகாருக்கு பின்னால் நீதிமன்றத்தில் நாம முறைப்படி அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்க ரிதனிய வழக்குல உடல் ரீதியா பல துன்பங்களை அவங்க சந்திச்சிருக்கிறதாகவும் பதினோரு வயசு பையன்கிட்ட கிட்ட இதை பத்தி எல்லாம் சொன்னதாகவும் சொல்லியிருந்தாங்க எல்லாருடைய கேள்வி என்ன சின்ன பையன்கிட்ட போய் இதெல்லாம் சொல்லாமா அந்த பொண்ணு என்ன இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க அந்த பதினோரு வயது பையன் கொடுத்த வாக்கு மூலம் என்னவா இருந்தது அது எந்த அளவுக்கு இந்த வழக்குக்கு பயனுள்ளதா இருந்தது அதெல்லாம் அதாவது ஒரு புலன் விசாரணை வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சாட்சியமாக இந்த புலன் விசாரணை எடுக்கக்கூடிய அத்தனை மெட்டீரியல்ஸ் பாருங்கள் படையங்களுக்கு பாருங்கள் இவைகள் போறாமல் குற்றப்பத்திரிக்கை மூலமாக நீதிமன்றத்துக்கு வரணும் நீதிமன்றத்தில் முன்னால் முன்னடப்படுவது தான் சாட்சியம் அதான் எவிடன்ஸ் எப்பயுமே அதனால் பலதெல்லாம் துக்கு துக்கான இருக்கும் அடிப்படையில் அந்த பொண்ணு வந்து தற்கொலை செய்து கொண்டால் தற்கொலைக்கு காரணம் வந்து தூண்டப்படுவது மட்டுமல்ல வரதாச்சரி கொடுமை இருக்குன்னு இருக்குது இந்த பேசிஸில் என்னென்ன ஆதாரங்கள் உண்டோ அதை போகிறா கொண்டாந்து நீதிமன்றத்தில் வைக்கணும் ஆனால் செலக்டிவாக முடிவெடுத்துட்டு பண்ணுறது எப்பயுமே வந்து ஒரு விஷயத்தை உட்காந்து விவாதித்து முடிவெடுப்பது என்பது வேறு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் விவாதிக்கிறது வேறு ஒரு உடல் விசாரணை முடிவெடுத்ததுக்கு அப்புறமே இல்லை இப்படி தான் முடிவெடுத்துக்கிட்டு பண்ணால் அது உண்மையான இட் இஸ் டெயின்டட் இன்வெஸ்டிகேஷன் அது பர்பன் சொல்லுவாங்க இப்போ நம்ம கவின் பருவீன் கேஸில் பார்க்குறோம் அவங்க அப்பா அம்மாவை காப்பாற்ற முயற்சி பண்ணுறது அந்த பொண்ணு இப்போ ஆனால் உண்மையில் என்னென்னா அவங்க அப்பா அம்மாலேயும் புகார் கொடுத்துருக்காங்க போகாமல் அதே மாதிரி தான் எப்பயுமே காவல்துறை எப்பயுமே ஒரு திறந்த மனதோடு ஓப்பன் மைண்டாக போகணும் ஒரு புகார் என்னென்னா சொல்லப்பட்டிருக்கலாம் பட் உடைய புலன் விசாரணைன்னு சொல்ல மாதிரி ஐம்பலன்களையும் கொண்டு அறியக்கூடிய ஒன்று அது விஞ்ஞான ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் சாட்சிகளை விசாரித்து பண்ணுறது அதில் முடிவெடுக்காமல் மட்டும்தான் உண்மையான விசாரணை அந்த மாதிரி இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை அதனால் இதை வந்து அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறதுக்கு அந்த கோப்புகளை பூரா நாங்கள் வந்து ஆய்வு பண்ணிவிட்டு இந்த குடும்பத்திற்கு ஜாமீன் கிடைச்சதுல மிகப்பெரிய பங்கு அரசியல் பின்புலம் வகிக்கிறதா சொல்றாங்க எந்த அளவுக்கு இந்த குடும்பத்திற்கு அரசியல் பின்புலம் இருக்கலாம் அவங்க அந்த பையனுடைய தாத்தா இருக்காங்க திருப்பூர் கிருஷ்ணன் அவர் நல்ல இலக்கியவாதி எழுத்தாளர் தான் இப்போ சேமத்தோட பார்த்தாங்க சுதந்திரம் அவருடைய செல்வாக்கு இருக்கலாம் அதாவது அவர் தலைமை கொண்டு இருக்கலாம் தெரிய நேரடியாக தெரியாது எனக்கு ஆனால் இந்த குடும்பம் வந்து இந்த பெண்ணை பண்ணிருக்கிற சித்திரவதற்கு பாருங்கள் அது என்ன காமிக்குதுன்னா அந்த பொண்ணை ஒரு மனநோயாளிக்கு உட்படுத்தி தான் அந்த பொண்ணு செத்து போயிருக்குது அதை மறைக்கிறதுக்கு வந்து ஆரம்பத்திலே முடிவு விட்டாங்க போகிறாங்க ஆரம்பத்திலேயே அளவுக்கு செல்வாக்கு வச்சுருக்கு அதனால தான் ஒரு ஊடகத்து மூலயமா பரப்புறாங்க பல செய்தியை பிற பரப்புறாங்க அதனால் வந்து இதை வந்து சரியான பரி அங்கே காவல்துறை வந்து ஆரம்பத்தில் எடுத்திருந்தாங்கன்னா விஷயம் வேறு வரைக்கும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க அப்பா அம்மாவோ அந்த பையனை போனால் எதுவும் நல்லவங்க மாதிரி காமிக்கிறதுக்காக பிளான் பண்ணுறாங்க அதுக்கு வந்து அந்த ஊடகத்துறை சில பேர் வந்து உதவி புதிய செஞ்சுருக்காங்க அது நிச்சயமாக நான் இருந்தாலும் கூட உண்மையை கொண்டு வரது தான் அப்படி வேலை காவல்துறையினுடைய புலனாய்வு சரியாக இல்லை அவர்டாலும் கூட அப்படி சரியாக விசாரிக்கக்கூடிய துறைக்கு மாற்றியா இருந்திருக்கிறோம் அதுக்கான வேலையை செஞ்சால் தான் இருந்தாலும் இப்போ கவின் தரப்புலேருந்து வைத்த வாதங்கள் என்னவாக இருந்ததுன்னா ரிதன்யா வந்து மூன்று வருஷத்துக்கு முன்னாடியே தற்கொலை முயற்செக் பண்ணாங்க நாங்கள் இல்லைனாலுமே அவங்க தற்கொலை செஞ்சுருப்பாங்க வரதட்சணையை நாங்கள் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ரிதன்யா அப்படியே வழக்கறீங்க இதை சொல்லிட்டு போட்டோம் இப்போ அவங்க கூட பத்தாவதாக கொடுத்துக்க வீடியோவில் நகை பணம் வந்து வேண்டும் இன்னும் வேண்டும் எங்கள் அந்தஸ்துக்கு போடலன்னு சொல்லியிருக்கான்னு சொல்லியிருக்காங்க ரொம்ப தெளிவாக இதை விட உங்களுக்கு ஒன்று முன்னால் பல சம்பளம் இருக்கலாம் பல சம்பளம் அதை ஒன்றை வச்சுட்டே முடிவு எனக்கூடாது எப்பயுமே ரெண்டு ஆண்டுக்கு முந்தைய நான் இருந்த நிலை வேறு இன்றைக்கி இருக்கிற நிலை வேறேன் அது ஒரு படித்த பொண்ணு படித்த பொண்ணு ஆனால் இந்த சாதியை கட்டமைப்பில் வந்து சொந்த சாதிக்குள்ளேயே திருமணம் பண்ணுறது சாதகம் பார்க்குறது அப்பா அம்மா சொன்னால் கேட்டுக்கிறதுங்கிறதுல விதிவிலக்கில் அது பிள்ளையாக அதனால தான் நம்ம வந்து விடுதலைங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம் பெண் விடுதலை அப்படி வார்த்தையை பயன்படுத்துகிறேன்னா இந்த ஃப்ரீடம் லிபர்ட்டி என்றுனா என்னுடைய உடல் எனது உரிமை எப்பயுமே இதில் இன்ஃப்ளுயன்ஸ் பண்ண ரைட்டே கிடையாது ஆனால் தான் மேரிட்டல் ரேப்புங்கிறான் அப்போ திருமணமே ஆனாலும் கூட பலவந்தப்படுத்தி நீ வந்து உறவுகள்னா அது மேரிட்டல் ரேப்புன்னு சொல்லி இப்போ சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குது அது சட்டமே அந்த மாதிரி மரணம் கேட்டுருக்குது அதனால் இந்த அளவுக்கு பெண்களை விடுவிச்சு வரணும்னு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய பண்பாட்டு புரட்சி பண்ணணும் கல்வியில் நம்ம படிக்கிறதெல்லாம் கல்வி கிடையாது அதற்கு மேலே வாழ்வியல் கல்வின்னு ஒன்று இருக்குது போகிறான் சமமாக பிறக்கிறார்கள் தான் சட்டம் ஐநா மன்றத்துடைய நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்டதில் வந்து த மேன் இஸ் பார்ன் ஈக்குலு வார்த்தை இருக்குது அதுவே தப்பு மேனாக இருக்குது மேனை உமனோட சேத்தில் அதே சண்டை இப்போ அப்போ ஆணும் பெண்ணும் சமமாக பிறக்கிறார்கள் அப்படி பிறக்கிற மனதில் சமமாக இருக்கிற போய் வடகிற போது மட்டும் எப்படி ஒரு பெண் கீழே போயிடுவோ ஆண் மேலே போயிடுவான் அப்போ அந்த ஆண் ஆதிக்கம் என்பது வந்து சமூகத்தில் படிநிலை சமூகத்தில் அதான் இப்போ துவக்க காலத்துடைய பாகுபாடு அதை உடைக்கிற போராட்டத்தில் தான் நம்ம போராடுறோம் ஒவ்வொரு துறையில் போராடுறோம் சதியை ஒடிக்க போராடுறோம் இப்போ ஃபோக்சோ ஆக்ட் வந்துருக்குது போஷ் ஆக்ட் வந்துருக்குது டவுரி பொலிஷன் ஆக்ட் வந்துருக்குது சாதி மறுப்பு திருமணத்தை வந்து காப்பாற்றுவதற்காகவும் கேட்குறோம் இவைகளோடு சேர்ந்து மக்கள் பத்தியில் வந்து அரசு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அமைப்புகளை கொண்டாடணும் ஜனநாயகப்படுத்தப்படணும் எல்லாமே அப்ப பண்ணா தான் அதெல்லாம் சமமாகணும் வழக்கு குறித்து சரியான புரிதல் கொடுத்துருந்தீங்க தொடர்ந்து பேசலாமையா நன்றி நன்றி அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்